திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கு உண்டான சனி வக்ர பயிற்சி பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சனி வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்பு நிலையில் இருந்து மாறி நடக்கக்கூடியது சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இதுல உங்க ஜாதகத்துல பாருங்க சனி அப்படின்னு போட்டு வி அல்லது வா அல்லது ஆர் அப்படின்னு இருந்ததுதான் இதெல்லாம் வக்ரம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் பொதுவா சனி வக்ரமான ஜாதகர்கள் அப்படின்னு பாத்துட்டீங்கனாலே கடின உழைப்பாளி சிறந்த வேலையால் அடிமை மாடு மாதிரி வேலை செய்வாங்க அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மற்றவர்களுக்காக உழைத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கறத நாம எடுத்துக்கலாம் ஒரு முதலாளி சனி வக்ரமானவனை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அந்த சனி வக்ரமானவர்களுக்கு உண்டு ஆனா என்னதான் வந்து இவங்க உழைத்து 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 கொட்டினாலும் கூட எந்த ஒரு பெயரும் எந்த ஒரு புகழும் இவங்களுக்கு கிடைக்காது இவங்கதான் வந்து செஞ்சாங்க இவங்கனாலதான் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க ஒரு வேலையால வேலையால மட்டுமாதான் வச்சுக்குவாங்களே தவிர மற்றபடி ஒரு புகழுக்காகவோ ஒரு பேச்சுக்கும் கூட இவர் நாள் இது நடந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்வதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி வக்ரமான ஜாதகர்கள் பெறவே முடியாது அப்படிங்கறத முற்றிலும் உண்மையான விஷயம் அப்ப எங்களுக்கு உண்டானது எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வருஷ வருஷம் சனி வக்ரம் ஆவார் அப்ப வருஷ வருஷம் ஆகும்போது ஒரு கட்டத்துக்காக மாறலாம் பலன்கள் அதே போல என்ன நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக பலன்கள் மாறலாம் ஆனாலும் இந்த வருடம் மூணு முதல் ஐந்து மாதம் வரை சனி வக்ரம் ஆவார் இந்த வக்ரம் ஆகக்கூடிய இந்த காலகட்டங்களே உங்களுக்கு யோகமான காலகட்டங்கள் மத்த மாதத்துல பாத்துட்டீங்கன்னா பெருசா முயற்சி செய்யறது கை கூடி வராது பெரிய எஃபர்ட் போட்டு செஞ்சாலும் அதை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது தொழில பெரிய லாபங்கள் இருக்காது வேலையே செஞ்சாலும் ஒரு அலைச்சல் திரிச்சல் பயணங்கள் பயம் எல்லாத்தையும் குடுத்துட்டாலும் கூட இந்த ஐந்து மாதம் அதாவது மூணுல இருந்து ஒரு ஐந்து மாதம் வக்ரமாகறா இருப்பாருங்க இந்த சனி அப்ப மட்டும்தான் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பெயர் புகழை கொடுக்கும் உங்களுக்கு நீங்க என்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைக்கு உண்டான ஒரு மரியாதை அந்த உண்டான உழைப்புக்கு உண்டான ஒரு பணங்காசு பாக்குறது ஒரு செல்வத்தை என்ன கூட உங்களுக்கு சனி வக்ரமாக இருந்தால் இந்த ஐந்து மாத காலங்கள் வரைக்கும் உங்களுக்கு இந்த வருடத்திற்குண்டான எல்லா சேவிங்ஸும் இந்த சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களை கொடுத்துட்டு போயிடுவார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லை அப்படின்னா ஏன்னா சனி வந்து தொழில்காரகன் ஆயுள்காரகன் அதே போல பாத்தீங்கன்னா சனி இல்லாம ஒருத்தருக்கு தொழில் கிடையவே கிடையாது ஒரு ஜாதத்துல சனி நல்லா இருந்தா மட்டும்தான் அவனால வேலை முடியும் தொழில் நல்லா இருக்கும் ரெகுலரான ஒரு வேலை இருக்கும் அப்படி உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்போ வருடம் முழுவதும் உங்களுக்கு பெயர் புகழ் இருக்கும் ஆனா சனி வக்கிரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மட்டும் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தடைபட்டு போகும் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்காது பெரிய எதிர்பார்த்தீங்கன்னா அது பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்காதுன்னு இருக்குது சனி வக்கிரமாக இருந்தால் இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கு முன்னான சனி பயிற்சி அதாவது சனி வக்ர பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் மேஷ ராசிக்கு உண்டான சனி பகவானுடைய வக்கிர பயிற்சி பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் இது உங்களுடைய ராசி உங்களுடைய ராசி

தூக்கம் கெட்டு போச்சு தூக்கம் வரமாட்டேங்குது அதே போல நிறைய விரயம் ஆகுது அது சுப விரயம் அப்படின்னா அது உங்க ஜாதகத்துல நல்ல திசை சுப விரயம் அசுப விரயங்களாக இருக்கிறது பட்சத்துல பார்க்கும்போது உங்க ஜாதத்தில் தசாபுத்திகள் சரியில்லைன்னு அர்த்தம் மருத்துவ செலவுகள் நடந்துகிட்டு இருக்குது ஒரே மன குழப்பமாக இருக்குது எதை செய்யறது எதை செய்ய வேண்டாம் எங்க போறது எங்க வர்றது பணம் வேற லாக் ஆகி போச்சு வெளியே கொடுத்த பணம் திரும்பி வர மாட்டேங்குது அந்த பணம் இருந்தா தான் அடுத்த மூவிங் பண்ண முடியும் அப்படிங்கறதெல்லாம் இப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்போ இப்போ சனி உங்களுக்கு வக்கரமாகிறார் நல்லா பாத்துக்கோங்க உங்க ஜாதத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த காலகட்டங்களில் ஜூலை பதின விரயங்கள் விரயங்கள் அப்படியே சுப விரயமாக மாறும் தேவையில்லாத பயணம் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நின்றும் அதே போல ஒரு பக்கம் பணம் கொடுத்திருக்கீங்க பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணிருக்கீங்க அது திரும்ப வராம இருக்குதான் இந்த காலகட்டங்களில் நீங்க அதை செய்யும் பொழுது உங்களுக்கு அது அந்த பணம் திரும்பி வர்றதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ சனி யாரு உங்களுக்கு சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதி மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சொந்தக்காரர் அவர் அப்போ அந்த பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சனி பகவான் பனிரெண்டில் இருக்கிறார் அதாவது தொழில் லாபத்தை கொடுக்கக்கூடிய சனி பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய விரயத்துல இருக்கிறார் அப்போ தொழில ஒரு விரயத்தை பண்ணிட்டு இருந்தீங்க லாபத்தை சரியா வரல கடின உழைப்ப போட்டாலும் லாபம் பெருசா வரல ம அங்க இருக்கக்கூடிய வேலை ஆட்கள் மூலா மூலமாக பிரச்சனை வேலை செய்யக்கூடிய இடத்துனால பிரச்சனை அதே போல பாத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு நல்லா பேசிட்டு இருந்தாங்க நல்ல நட்பு நட்பு முறையிலதான் இருந்தாங்க ஆனா பாத்துட்டா இப்போ அவங்களே எனக்கு முதுகுல குத்துறாங்க அது எங்களுடைய தான் சொந்தக்காரங்களுமே நான் வந்து வேலைக்கு வச்சிருந்து அவங்களோட வேலைக்கு போயிட்டு இருந்து நல்ல நிலையில தான் நாங்க இருந்துட்டு இருந்தோம் ஆனா இப்ப பாத்துட்டா அவங்களே எங்களுக்கு முதுகுல குத்தி அந்த வேலையில பிரச்சனைகளை கொடுக்கறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் மேசத்துக்கு போயிட்டே இருக்கும் மேஷம் யாரையும் நம்பாம இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் இப்போ இதெல்லாம் உங்களுக்கு இந்த சனி பண்ணிட்டு இருந்தார் பத்து பதினொன்னு குடையவராகி பன்னெண்டு உட்காந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார் இப்போ இந்த பத்து பதினொன்றாம் அதிபதியான சனி பகவான் பன்னெண்டுல வக்கரமாகி இருக்கிறார் உங்க ஜாதத்துல வக்கர் ஜாதகமாக இருந்தால் தொழில ஒரு ஸ்டெப் அடுத்தது கொண்டு போவீங்க ஒரு லாபங்கள் அதிகரிக்கும் ஒரு மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அதை வாங்க முடியாம இருந்துச்சு உங்களுடைய ஆசைகள் நிறைவேத்த முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்தீங்க அதெல்லாம் உங்க கை வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு கர்ம காரகன் இல்லையா கர்ம ஸ்தானாதிபதியே சனி ஆகிறாரு அப்போ பன்னெண்டுல போய் நிக்கிறப்ப பன்னெண்டு மீனம் வீடு அப்படிங்கறதுனால குடும்பத்துல இந்த மாதிரி ஜோஷியம் பார்த்தோம் ஒருத்தர் நீங்க யார்கிட்ட வேணா பாத்துருக்கலாம் இந்த மாதிரி பார்த்தோம் ஒரு கர்மாவை கழிக்கிறதுக்கு போறோம் ஒரு அப்பாவுக்கு திதி கொடுக்கறதுக்கு போறோம் அதெல்லாம் பண்ண முடியாம இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அது உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும் அது பன்னெண்டாம் இடம் சனிங்கிறது கடல் பகுதி சொல்றது சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் திருச்செந்தூர் முருகனி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்ப வருஷமா திருச்செந்தூர் போகணும்னு நினைக்கிறீங்க போகவே முடியாம போயிட்டு வந்தா எனக்கு கொஞ்சம் ஏழரை சனினால பாதிப்பு குறையுங்க அப்படிங்கறது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நடக்கும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு ராமேஸ்வரம் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக சனி பகவான் வக்கரமாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அடுத்தது பாருங்க அவருடைய பார்வை மூணாம் பார்வையை ரிஷபத்தில் உழுகுது அப்ப இந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு இந்த சனியினுடைய பார்வை பட்டுட்டு இருக்கும்போது வேலை செய்யாம இருக்கும் சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது கோரப்பார் அப்ப என்ன ஆகும் பாத்துட்டீங்கன்னா அந்த எந்த சனி எந்த இடத்தை பார்க்கின்றாரோ அந்த இடம் பால் அப்படின்னு சொல்லுவோம் அதாவது அந்த இடம் வேலை செய்யாது அந்த கிரகம் வேலை செய்யாதுன்னு சொல்லுவோம் அப்போ உங்க ஜாதத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த கிரகத்தின் மூலமாக உங்களுக்கு உதவிகளும் நன்மைகளும் கிடைக்காம இருக்கும் அப்ப அந்த சனி வக்கரமாக இருந்து இப்ப பார்க்கும் பொழுது அந்த நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் அந்த கெட்டதெல்லாம் விலகி உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் கம்யூனிகேஷன் லெவல் அதிகமாகும் கூட பிறந்தவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல மூணாம் இடம் வந்து தொலை தொடர்புன்னு சொல்லுவோம் அப்போ உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அது உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு உங்களுடைய பெயர் வந்து கொஞ்சம் புகழும் அப்படியே வந்து பரவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் இல்லையே விஜய் வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம் அப்போ உங்களுடைய கடுமையான முயற்சிகள் மூலமா வெற்றி அடைவீங்க தைரியங்கள் அதிகமாகும் எது வந்தாலும் பார்த்துக்கலாம் என்ன செஞ்சாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனியை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க சனி வந்து ஏழாம் பார்வை அவருக்கு வந்து மூணு ஏழு பத்து அப்படிங்கிற பார்வை உண்டு அப்ப ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார் அது கன்னி வீதி ஏகதமா பாத்துட்டீங்கன்னா ஆறாம் இடம் கடன் நோய் வழக்கு வம்பு வழக்குல சொல்லக்கூடிய ஒரு இடம் அது கே சொல்லக்கூடிய இடம் வேலை வாய்ப்பில் சொல்லக்கூடிய ஒரு இடம் ஆறாம் இடம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இடம் எல்லாம் ஆறாம் இடம் தான் அப்போ அந்த இடத்துல சனி இவ்வளவு நாள் பாத்துட்டு இருந்தா இது வந்து உங்க ஜாதகம் சனி வக்கரமானவங்களுக்கு மட்டும் சொல்லிட்டு இருக்கேன் அப்போ இதெல்லாம் அவங்க பாத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இது நேரடி பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு கடன் அடைக்கிறக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும் கடன் அதே போல பாத்தீங்கன்னா அவர் உங்களுக்கு நாலாம் அதிபதியா ஆகிறாரு இல்லையா சந்திரன் வந்து நாலாம் அதிபதியா ஒரு உங்க ஒரு ஆட்சிக்குள்ள சனியினுடைய பிடியில இருக்கும் அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ரொம்ப வருஷமா லோன் கேட்டுக்கிறாங்க ஒரு வீடு கட்டுறக்கும் ஒரு வண்டி வாங்கிறதுக்கு லோன் அமையாம இருக்குது அந்த லோன் அமைஞ்சு வரதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நோய் இருக்கு நோய்க்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கிறதுக்குன்னு வாய்ப்பு அல்லது நோய் எப்படி விலகிறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தே தீர்வார் அப்படிங்கறத எடுத்துக்கலாம் அது ரொம்ப வருஷமா கேஸ் போயிட்டு இருக்கு அல்லது கேஸ் போடலான் இருக்கிற பிரச்சனைகள் இருக்குது அப்ப எந்த காலகட்டங்கள் சரியா இருக்கு அப்படின்னா அப்ப இந்த காலகட்டங்கள்ல அதெல்லாம் செய்யும்போது கண்டிப்பா கேஸ் உங்க பக்கம் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வேலையே இல்லாம இருக்குதுங்க இருந்த வேலையும் போயிடுச்சு எப்ப ஏழரை சனி முதல் சுற்றுக்குள்ள வேலை போயிருக்கும் அல்லது வேலையே கிடைக்காம சுத்திட்டு இருப்பாங்க அப்படி இருக்கக்கூடிய எல்லாம் இந்த காலகட்டங்கள உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக தேடி வரும் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் அஃபர்ட் போட்டு நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்க எப்போ வேலைகளாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படிங்கிற அமைப்பு ஏன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி நிற்கிறார் அப்ப பண்ணம்ல நிற்கும் பொழுது வெளியூர் போலான்னு இருக்கீங்க வெளிநாடு போலான்ட்டு இருக்கீங்க அதுக்குன்னா எல்லாமே வந்து எனக்கு தடையாகவே இருக்குது ஒரு விசா கிடைக்க மாட்டேங்குது அங்க வேலை கிடைக்க மாட்டேங்குது அல்லது அங்கிருந்தா இங்க வந்துட்டேன் இப்ப திரும்பி அங்க போறதுக்கு உண்டான வாய்ப்பே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு எல்லாம் இருந்துச்சுன்னா சனி உங்க ஜாத்துல வக்கிரமாக இருந்தால் கண்டிப்பா அதற்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்தே திரணும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்ட சாஸ்திரத்திலால விதிக்கப்பட்ட ஒரு விதியே ஆகும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்தது பாருங்க இந்த ஆறாம் படங்கிறது கவர்மெண்ட் எக்ஸாம் சம்பந்தப்பட்டதுல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா இல்லது வேலை கிடைக்குமா ஒரு சிலருக்கு சனி வக்ரமான ஒரு ஜாதகெல்லாம் ஏற்கனவே வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ல வாய்ப்புகள் இல்லை ஏன்னா சனி நல்லா இருந்தாதான் அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கும் ஆனா சூரியனும் செவ்வாயும் ஜாதர நல்லா இருந்து ஓரளவுக்கு சனி ஓ யோகியாக இருந்து ஏதோ ஒரு வகையில வந்து வக்ரமாக இருந்தால் நல்ல இடத்துல வந்து உங்க ஜாதத்துல இருந்ததுன்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்ப அப்ப உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா இந்த காலகட்டங்கள நீங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம் இது போல விஷயத்துக்காக நீங்க எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கறத எடுத்துக்கலாம் அடுத்தது பத்தாம் இடத்தை பாப்பாரு சனி பத்துங்கிறது உங்களுக்கு உங்க ராசிக்கு அது ஒன்பதாம் இடமா வரும் அப்ப அது ஒன்பதாம் இடமாக வரும் பொழுது என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஒரு சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்பாவுக்கு உங்களுக்கு ஒரே பஞ்சாயத்து ஆயிருக்கு உயர்கல்வி படிக்க முடியாம சிரமப்படுறோம் உயர்கல்வி படிக்கிறதுக்காக வெளிநாடு போலான்ட்டு இருந்தா அது போக முடியாம இருக்கு ஒரு நிம்மதியை ஒரு கோயிலுக்கு போக முடியல ஒரு நாலு மனுஷங்களை பார்த்து பேச முடியல அதே போல ஒரு குருமார்கள் என்னோட குருமார்களை போய் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு குருவுக்கும் எனக்கு கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஆகி போச்சு இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சனி இப்ப கொடுத்துக்கிட்டு இருப்பார் இது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டா மாறி உங்களுக்கும் குருவுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுறது இந்த காலகட்டங்கள் அப்பாவுக்கு உங்களுக்கு பிரச்சனையா இருந்ததுன்னா அப்பா கிட்ட நீங்க போய் பேசும் பொழுது அந்த பிரச்சனை எல்லாமே ஷார்ட் அவுட் ஆகும் பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கணும் அல்லது பூர்வீக சொத்தை விற்கணும் அது விக்கிறதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது அது நல்ல விலைக்கு போக மாட்டேங்குது யாருமே ஆள் வர மாட்டேங்கிறாங்க நான் அதை வித்தாத்த அடுத்த இடத்துல போய் நான் இடம் வாங்க முடியும் அப்படிங்கிறல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து மேசத்துக்கு போயிட்டு இருக்கும் அப்ப அது எல்லாமே இப்ப நடப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம் அதே போல ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற சொல்றது பாத்தீங்கன்னா உயர்கல்வி சொல்லக்கூடிய ஒரு இடங்க அடுத்த டிகிரி ஒவ்வொரு டிகிரியை படிச்சு போய் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வெளிநாடு வெளியூர்ல போய் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒன்பதாம் இடம் ரொம்ப முக்கியம் அப்ப இந்த ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்து அதிபதி குரு நல்லா இருக்கார் மூணாம் வீட்டுல இருக்கிறார் இருப்பினும் இந்த சனியினுடைய தாக்கத்தினால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் ஆனா இருந்தாலும் சனி வக்ரமாக இருந்தால் இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக கை கூடி வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லை என்றால் நான் இப்ப சொல்லக்கூடிய அனைத்து விஷயத்திலையும் கவனமாக இருங்க மெதுவா போங்க உங்களை பத்தின ஒரு தப்பான ஏதாவது ஒரு பேச்சுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு கடுமையா முயற்சிகள் செய்தினாலும் கூட பெரிய அளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்காதீங்க அதே போல இந்த காலகட்டங்கள்ல நீங்க கடன் வாங்குனீங்கன்னா பெரிய கடனாக வரும் நோய்க்கு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வருது அதான் அத வந்து சுபவெரியம் பண்ணல சனி இருக்கிறனால கோவிலுக்கும் ஆன்மீகத்துக்கும் கோவில் கட்டுமான பணிக்கும் எதுக்காவது ஒரு சுப வரியத்தை பண்ணிருங்க அப்ப அசுப வரியம் குறைஞ்சு போயிரும் தேவையில்லாம அக்கம் பக்கத்துல வம்பு வழக்குகள் எல்லாமே ஒரு ஏன்னா மூணாம் இடத்துல குரு இருக்கும்பொழுது அக்கம் பக்கத்தினால வம்பு வழக்குகள் வரும் அப்ப சனியும் அந்த ஆறாம் இடத்தை பொழுது நீங்க கொஞ்சம் உங்களுடைய பக்கத்து வீட்டு நெய்பர்ஸ் கொஞ்சம் கவனமாக இருந்து இட பிரச்சனை சார்ந்தது ஏதாவது வந்துகிட்டே இருக்கும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் அதே போல ஒன்பதாம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால உங்களுக்கு அப்பா மூலமாக ஊர்வீக சொத்து இப்பெல்லாம் அதை பத்தி பேச வேண்டாம் இப்ப அது பேசினா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்து சனி வகர பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம் உயர்கல்வி சார் சார்ந்த விஷயங்கள் பண ஏமாற்றத்தை கொடுக்கற கூட வாய்ப்புகள் கொடுக்கும் அதனால ஒரு முறைக்கு பலமுறை விசாரிச்சு அந்த விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறத நாம எடுத்துக்கலாம் பொதுவா மேஷ ராசிக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா சொல்லிட்டோம் ஒருவேளை உங்க ஜாதில நல்ல தசை நடந்துட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன் இதுபடி இந்த கோச்சார திசைகள் எல்லாமே பெரிய அளவுக்கு பாதிப்பது இல்லை ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் மட்டுமே பாதிப்பை கொடுக்கின்றது மற்றபடி பாத்துட்டீங்கன்னா தசாபுத்திகள் சரியில்லாம ஜாதகம் வலுவில்லாம அதே போல லக்னாதிபதியோ அஞ்சாமதி பிரியோ ஒன்பதாம் அதிபதியோ வலு குறைந்து இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்து உங்களுடைய காலங்களை மெதுவாக கடத்தி செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் இன்று உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு மெசேஜா நீங்க எடுத்துக்கலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிழி